எல்லோருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம coimbatore Pollachi மெயின் ரோட்டில் கோயில்பாளையம் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய பூமி, தோப்பு எல்லாமே சேலுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நான் அப்டேட் பண்ண போகிற பூமியை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான பூமி, விலையை ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் வந்து சேலுக்கு வந்துருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. இதுலேருந்தும் விலை வந்து நெகோஷியேட் பண்ணிக்கலாங்க. பூமி அர்த்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு சைடு வந்து முப்பது அடி தடங்க, இன்னொரு சைடு வந்து ஒரு பதினெட்டு அடி தடை. கார்னர் பூமி, கிழக்கு தெற்கு கார்னர் பூமிங்க. கரெக்டாக உங்களுக்கு கோயில் பழத்துலேருந்து சூலக்கல், சென்னியூர், ஆதியூர் போகிற ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு அடியிலேயே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பூமிக்கு முப்பது அடி ரோடு அப்ரோச் இருக்குங்க. சுற்றி நல்லா தென்னந்தோப்புங்க. இந்த ஒரு ஏக்கர் எழுபது சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு கிணறு இருக்குதுங்க. கூட்டு பங்குல இருக்குது. கிணத்துலேருந்து தண்ணி பூமிக்கு பாஞ்சிட்டு இருக்குதுங்க. எல்லா பூமி ஃபுல்லாகவே வந்து ஒரு வருஷத்து பிள்ளை வச்சு எல்லாமே வந்து ட்ரிப்பு போட்டிருக்குதுங்க. தண்ணி கிணத்துலேருந்தே பாஞ்சிட்டு இருக்கு. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ லைன் இருக்குதுங்க பூமிக்குள்ளே. ஸோ இவ்வளோ வசதி இருக்குங்க. பூமியை சுற்றி கம்பி வேலி போட்டு இரும்பு கேட் போட்டு வச்சுருக்குங்க. பூமி தெளிவாக நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா தெளிவாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்க ஓனரு. டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குதுங்க. நல்லா கட்டு வேலை போட்டு கம்பி வேலி அடித்து பூமி பார்க்குறக்கே தெளிவாக வச்சுருக்கு அப்படிங்க. வீடியோவில் பாருங்கள். கிணறு, ஃப்ரீ லைனு, தென்னம்பிள்ளை எல்லாமே வந்து நீட்டாக வந்து வரப்படுத்து நீட்டாக டெவலப் பண்ணி வச்சுருக்காரு. ஒரு ஏக்கரே எண்பத்தஞ்சு லட்ச ரூபா தான். இந்த பூமியிலேருந்து Pollachi டவுன் வந்து ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. coimbatore எல்என்டி பைபாஸ் வந்து ஒரு இருபத்தாறு இருபத்தேழு கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து கோயில்பாளையம் பைபாஸ் வந்து ஒம்பது கிலோமீட்டர் தான் வருங்க. ஸோ யாரெல்லாம் வந்து Pollachi பைபாஸ் பக்கத்தில் கம்மியான விலையில நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க எங்கிட்ட, இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு இந்த பூமியை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் எழுபது சென்ட், ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு லட்சம். கால் பண்ணிட்டு வந்து இந்த இடத்த பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.